Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes.
வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கப் பச்சரிசியை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அது டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்பவே சுலபமாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவு பச்சரிசி, நீங்கள் சாப்பாட்டு அரிசி கூட சேர்த்து செய்யலாங்க. இப்போ ஒரு கப் அளவு பச்சரிசியை சேர்த்து அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ரெண்டு முறை அலசிட்டு தண்ணியை ஒட்ட வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி ரெண்டு முறை அலசி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறட்டும். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், அரிசி நல்லா ஊறி இருக்குது. இப்போ அரிசியில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு ஊறின பச்சரிசியை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். எல்லா அரிசியுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ இதோட தோல் எடுத்த இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு இதோட சேர்த்துக்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு உருளைக்கிழங்கு இருக்குங்க. இப்போ அரிசி ஒரு கப் அளவு எடுத்தோம். அதே கப்பால் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக அரைப்பட்டிருக்கு. இப்போ அரைச்ச மிக்சிங்கை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் ஊற்றிக்கலாம். இது ஒரு மூணு பேருக்கு போதுமான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்கும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளாக்ஸ், நல்லா ஸ்பைஸியாக காரமாக நல்லா இருக்கும். சேர்த்துட்டு எல்லாம் கலந்துக்கலாம் மாவோட. ஃபஸ்ட்டு உப்பு மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்த பிறகு இப்போ இதோட கட் பண்ண மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம், கட் பண்ண கேப்சிகம் ஒரு அரை கப் அளவு, துருவன கேரட் ஒரு சின்னதாக ஒரு கேரட்டையும் துருவி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதோட கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இதோட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை. உங்கள் கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். வெஜிடேபிள் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இது மாதிரி வெஜிடபிள்லாம் சேர்த்து நல்லா ஹெல்த்தியாக பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க. வெஜிடேபிள் சேர்த்ததே தெரியாது, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இப்போ சேர்த்து மாவோட இது மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இப்போ வெஜிடபிள்லாம் சேர்த்ததும் மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நான் உருளைக்கிழங்கு கூடயே வேக வச்ச பச்சை பட்டாணி சேர்க்குறேங்க. இது ஆப்ஷனல் தான், இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி பரவாயில்லை. இதோட ஒரு அரைக்கப் அளவு தயிர், தயிர் சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவு ஈனோ ஃப்ரூட் சால்ட் சேர்க்குறேன். ஈனோ ஃப்ரூட் சால்ட் இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி சமையல் சோடாவுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது நான் ரொம்ப உடனே ஊற்றுறதுனால நான் ஈனோ சேர்க்குறேன். நீங்கள் இதை ஊற வச்சு ஊற்றுற மாதிரி இருந்ததுன்னா இதை சேர்க்க தேவையில்லை. இப்போ ஈனோ ஃப்ரூட் சால்ட் சேர்த்து மாவை நல்லா இது மாதிரி கொஞ்சம் திக்கான பதத்துக்கு கலந்துக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி தாங்க சேர்த்தா, அரை கப் தயிர் சேர்த்தா, அதுக்கு மேலே தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ பணியாரக்கல் இருந்ததுன்னா சூடு பண்ணிக்கலாம். பணியாரக்கல் இல்லாட்டி நீங்கள் கடாயில் கூட குட்டி குட்டியாக பேன் கேக்கு போல் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடலாம். எல்லா குழியிலையும் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு அரை அரை கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். நல்ல ப்ளஃபியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, மேலே நல்லா கிறிஸ்பியாக ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. இப்போ எல்லா குழிகளையும் மாவு ஊற்றிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு இருபது செகண்ட் ஆனதும் எல்லாத்தையும் ஈவனாக திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் மிதமான தீயில வச்சிங்கன்னா உள்ளேயும் வெந்து நல்லா ப்ளஃபியாக உப்பி வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும். வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாதப்ப என்ன டிஃபன் செய்யறதுன்னு கவலைப்படாமல் ஒரு கப் பச்சரிசியை ஊற வச்சு இது மாதிரி சுலபமான நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு நீங்களும் சிம்பிளாக செஞ்சு கொடுங்க. அரிசி ஊறுற நேரம் தாங்க அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த டிஃபன் செய்யறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, பத்து நிமிஷத்துக்குள்ளே சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடலாம். மேலே எண்ணெய் விட்டு நல்லா செவந்ததும் எடுத்துடலாங்க. இதுக்கு சைடிஷ் கூட எதுவுமே தேவையில்லைங்க, இது அப்படியே சாப்பிட்ருவாங்க. நல்லா மேலே கிறிஸ்பியாக இருக்கும். இதில் நம்ம உருளைக்கிழங்கு, வெஜிடபிள் எல்லாமே சேர்த்ததுனால ரொம்ப ரொம்ப சுவையாகவும் நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் பிளேட்டில் சுட சுட மாற்றி நீங்கள் காலை நேர பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் தரலாம், மாலை நேரத்துலையும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு தரலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. இப்போ இது கூட நான் கொஞ்சமாக சட்னி வச்சு பரிமாறினேன், ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் இது மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை வெஜிடபிள்லாம் வச்சு டிஃப்ரெண்ட்டாக கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.